Welcome to way to nutrition. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உப்பை அதிகமாக சேர்த்துக்கிட்டா என்ன மாதிரியான உடல் உபாதைகள் ஏற்படும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டேபிள் சால்ட்டை மட்டும் சமையலுக்கு பயன்படுத்துறது உடம்புக்கு ரொம்ப ஆபத்தானது. அதிகமான உப்பை உட்கொள்கிறதும் புற்றுநோய் அபாயத்தை அதிகரிக்கும். சில பேர் உப்பு அதிகம் போட்டால் தான் டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி நிறையா உப்பு போடுவாங்க. இனிமேல் அந்த மாதிரி உள்ளவங்க உப்பை குறைச்சிக்கோங்க. அதிக உப்பு சாப்பிட்றதுனால உடலில் புற்றுநோயை உண்டாக்குற கெமிக்கல்ஸ் உற்பத்தியாகும். இந்த கெமிக்கல்ஸ் கல்லீரல் மற்றும் குடலுக்கு அதிக ஆபத்து ஏற்படுத்தும். புற்றுநோயை உண்டாக்குற மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் டேபிள் உப்பில் ஒவ்வொரு கிலோ உப்புலையும் முப்பத்தி மூணு மைக்ரோ பிளாஸ்டிக்கு இருக்குது. மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது உப்பை விட ரொம்ப குட்டியாக இருக்கிறது தான். அது வந்து ஒரு பிளாஸ்டிக் தான். பிளாஸ்டிக்கை சாப்பிட்டா என்ன ஆகுன்றதை நீங்களே யோசிச்சுக்கோங்க. மைக்ரோ பிளாஸ்டிக்ஸில் காணப்படுற மூலக்கூறுகள் புற்றுநோய் மற்றும் இதய நோய்களை ஏற்படுத்துது. இருபத்தி ஒரு பிராண்ட்ஸ் டேபிள் சால்ட்டை சோதிச்சதில் அதில் இருக்க சிறிய பிளாஸ்டிக் இலைகள் உடலுக்கு மிகவும் தீங்கு விளைவிப்பதாக உள்ளது. டேபிள் சால்ட்டில் ஃபைபர் துகள்கள் வெளிவர்றதுக்கு முக்கிய காரணம் கடல் நீரில் மைக்ரோ பிளாஸ்டிக், ஆர்கானிக் பொருட்கள் மற்றும் மணல் துகள்கள் இருப்பதன் காரணத்தினால தான். கடலில் கலக்கும் பிளா பிளாஸ்டிக் மாசுபாடும் இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான காரணம். அதனால நம்ம கல்லுப்பையே பயன்படுத்தலாம். கல்லுப்பு தான் சிறந்தது. கல்லுப்பையும் நம்ம கொஞ்சமாக தான் பயன்படுத்தணும். அயோடின் சால்ட்டை கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. அயோடின் சால்ட் உடம்புக்கு ரொம்ப கெடுதல். இது மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.